வேண்டின்னு இருப்பான். அந்த இடத்துல வேண்டிக்கிறதுனா வேண்டுதல்னு அர்த்தம் இல்ல, ரெக்வஸ்ட். நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லியிருப்பான். அந்த வேண்டுதலை இந்த கிறுக்கு என்ன பண்ணிட்டுனா, எனக்காக இறைவனிடம் அந்த தாத்தா நல்லா இருக்கணும் கடவுளேன்னு போய் வேண்டிக்கலாம் முடியாது. அந்த தாத்தா நல்லா இருக்கணும்னா அவரே தான் தியானம் பண்ணணும், அவரே தான் பிராணாயாமம் பண்ணணும், அவரே தான் ஆசனம் பண்ணணும். இறைவன்ட்ட வேண்டுதல் அப்படிங்கிற மாதிரி எனக்காக நீங்க போய் உடனே நான் சமுதாயத்துக்காக வேண்டிக்கிறேன், இந்த பொய்யெல்லாம் என்னிலிருந்து விட்டுருவோம். யார் யாருக்கும் சமுதாயத்துக்காக வேண்டிக்கிறது கிடையாது. எனக்காக ரெக்வஸ்ட் பண்ணலாம், பரிந்துரை செய்தல் அப்படிம்பாங்க இல்லையா? இந்த அதாவது தமிழ்ல என்ன அவஸ்தைனா, ஒரே சொல் நிறைய அர்த்தத்தோட வரும். இந்த பரிந்துரை செய்தல்ங்கிறதான் இவன் வேண்டிக்கிறதுன்ட்டான். நான் மேகலாவுக்காக இறைவனிடம் வேண்டிக் கொண்டேன், ஒன்றும் பலிக்காது. மேகலா எனக்காக இறைவனிடம் வேண்டிக் கொண்டால் ஒன்றும் பலிக்காது. நான் இறைவன்கிட்ட கேட்கணும், அவர் கொடுப்பார். இதே மாதிரி கேளு மேகலான்னு நான் சொல்றேன். உடனே மேகலாவும் போய் இறைவன்கிட்ட கேட்கிறார், கொடுப்பார். நான் மேகலாட்ட சொன்னதை மேகலா இன்னொரு புத்தகத்தை போய் சொல்றா, இந்த மாதிரி தாத்தா சொல்லி கொடுத்தாரு, ஐயா சொல்லி கொடுத்தார். அதாவது பரிந்துரை செய்கிறான், ரெஃபர் பண்றான். ரெஃபர் தான் பண்ண முடியுமே ஒழிய எனக்காக போய் வேண்டிக்கலாம் முடியாது. அதனால இந்த வேண்டிக்கிறேங்கிற ஏமாற்று வேலையை இன்னிலிருந்து விட்டுருவோம். இப்ப தியானத்தை ஆரம்பிப்போம். மேரு தண்ட முத்ரா, இது மாதிரி கை வைக்கணும். இப்படி சாச்சிடக்கூடாது, கைய இப்படி சாச்சிடக்கூடாது, இப்படி நிமித்திருக்கணும், இப்படி மடி மேல வச்சிருக்கணும். கண்ணை மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் என்னுடைய குலதெய்வத்திட்ட நான் வேண்டிக்கிறேன். எனக்கு என்ன தடை இருக்கோ அதை நான் வேண்டிக்கிறேன். உங்களுக்கு என்ன தடை இருக்கோ அதை நீங்க வேண்டிக்க. நான் சொன்ன மாதிரி பொருளாதார தடை, அறிவு தடை, ஆரோக்கிய தடை, இதெல்லாம் நீங்கணும்னு வேண்டி கண்ணை மூடி அப்படியே உட்காருங்க. மேருதண்ட முத்ராவில் அமர்ந்து கண்களை மூடிய நிலையில் சுகமாக அமர்ந்து கொள்ளவும். உங்களது குலதெய்வத்திடம், குலதெய்வமே, எனக்கு இருக்கக்கூடிய நோய்கள் மனதளவில், செயலளவில், உடலளவில் உள்ள அனைத்து நோய்களும் பரிபூரணமாக நீங்க வேண்டும்.
எனக்குள்ள பொருளாதார தடை பரிபூரணமாக நீங்க வேண்டும். எனக்குள்ள அறிவு தடை பரிபூரணமாக நீங்க வேண்டும். இதுல உங்களுக்கு எந்த தடை மேலோங்கி இருக்கோ அதை முதல்ல சொல்லுங்க, மனதார சொல்லுங்க. ஐயா, அந்த ரெண்டு மணி நேரம் அமைதியா இருக்கே, ஒரு பாட்டு போடலாமா, ஒரு இசை போடலாமா? அதெல்லாம் செய்யப்படாது. ரெண்டு மணி நேரம் அமைதியா தான் இருக்கும். மன்னிக்கணும், அந்த ரெண்டு நிமிஷம் ஐயா, அந்த நான் வேண்டிக்கும் போது ரெண்டு நிமிஷம் ரொம்ப அமைதியா இருக்குங்கய்யா, அதனால பேக்ரவுண்ட்ல ஒரு ஏன்னு ஒரு சவுண்டு போடலான்லாம் போடக்கூடாது. இப்படி சவுண்டு போட்டீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான்னா, ஏன்னா ஒரு கிறுக்கு சாமியார், இன்று நான் உங்களுக்கு சூன்யாவை கற்றுத் தருகிறேன், அமைதியாக இருப்பது எப்படி என்று, போனை ஆஃப் செய்யவும், வாயை மூடிட்டு கம்முன்னு உட்காரவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துரும். நீங்களும் உடனே என்ன பண்ணுவேன், வாயை மூடிட்டு கம்முன்னு உட்கார்ந்துருப்பேன். அதனால அந்த கம்முன்னு உட்கார்றது என்னன்னு புரிஞ்சுக்கணும்.